மேற்கு வங்கத்தில் மூர்ஷிதாபாத் என்னும் மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமத்தில்தான் இக்கொடிய சம்பவம் நடந்துள்ளது. ஓட்டேரா பிபி என்னும் நாற்பத்தி இரண்டு வயது மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் பெற்றோர்களுடன் மேற்கு வங்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் வசித்து வந்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை வழி தவறி பக்கத்து கிராமத்துக்கு சென்று விட்டார் பிபி. அங்கு அவரை கண்ட ஒருவர் குழந்தையை கடத்தும் பெண் என்று கிராம மக்களிடம் பரப்பிவிட்டார். கிராம மக்கள் பிபியை பிடித்து டிராக்டரில் கட்டி வைத்து அடித்துள்ளனர். பிபி வலி தாங்க முடியாமல் கதறியுள்ளார். எதற்காக அடிக்கிறார்கள், தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று எதையும் அறியும் சூழலில் பிபி இல்லை. பிபியின் ஆடைகளை அப்புறப்படுத்தி தலைமுடியை வெட்டி மனிதாபிமானமின்றி நடந்து கொண்டுள்ளனர் அந்த கிராமத்து ஆண்கள். தகவல் அறிந்த முர்ஷிதாபாத் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து பிபியை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி பிபி இறந்துவிட்டார். அவரின் பெற்றோரை காவல்துறையினர் கண்டுபிடித்து மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். பெற்றோர் பிபியின் உடலை பார்த்து கதறி அழுதுள்ளனர். பின்னர்தான் பிபி மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று காவல்துறைக்கு தெரிய வந்துள்ளது. அந்த பெண்ணை அடித்தவர்கள் மீதும் அவரை பற்றி வதந்தி பரப்பியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. பிபி அடித்துக் கொல்லப்பட்ட காட்சியை அங்கிருந்த ஒருவர் வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பகிர உலக அளவில் அந்த வீடியோ பரவி அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.